அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம். உருவா என்ற மக்காவை இருப்பிடமாக கொண்டவர் கூறினார், தன்னுடைய தோழர்களிடம் சென்று, என் சமுதாயத்தாரே, நான் பல அரசர்களிடம் தூதுக்குழுவில் ஒருவனாக சென்றுள்ளேன். ரோம மன்னர் சீசரிடமும் பாரசீக மன்னர் கிஸ்ராவிடமும் அபிசீனிய மன்னர் நஜாஷியிடமும் தூதுக்குழுவில் சென்றுள்ளேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக முஹம்மதின் தோழர்கள் முஹம்மதுக்கு வழங்குகின்ற கண்ணியத்தை போல் எந்த அரசருக்கும் அவருடைய தோழர்கள் கண்ணியம் வழங்கியதை நான் பார்த்ததே இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஏழு மூன்று ஒன்று என்ற எண்ணிலும் இரண்டு ஏழு மூன்று இரண்டு என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் பலதரப்பட்ட மக்களுக்கு மத்தியிலேயும் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறான். அவர்களுடைய தோழர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய குடும்பத்தினர்களாக இருக்கட்டும், அவர்கள் வாழ்ந்து வருகின்ற தேசத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கண்ணியத்திற்கு ஒருபோதும் யாரும் குறைவு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்ததில்லை. வேதமறை குர்ஆன் இப்படி வழிகாட்டி தருகிறது. நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுடைய தூதரை நீங்கள் அழைத்தால் அதை நீங்கள் உங்களுக்குள் ஒருவர் மற்றொருவரை அழைப்பதை போன்று கருத வேண்டாம். அவருக்கென்று உண்டான ஒரு தனி கண்ணியம் இருக்கிறது என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நாலு சூரத்து நூர் வசனம் அறுபத்தி மூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக தோழர்கள் மென்மையாக நடந்து கொள்வார்கள், சப்தமிட்டு பேச மாட்டார்கள், அமைதி ஏற்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் நடந்து கொள்வார்கள். நம்பிக்கையாளர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது நபியுடைய சப்தத்திற்கு மேல் உங்கள் சப்தத்தை உயர்த்தாதீர்கள்.
உங்களுக்குள் ஒருவர் மற்றொருவருடன் கூச்சலிட்டு சப்தமாக பேசுவதைப் போல் அவரிடத்திலே சப்தத்தை உயர்த்தி நீங்கள் கூச்சலிட்டு பேசாதீர்கள். இப்படி பேசுவதின் காரணமாக உங்கள் நன்மைகள் எல்லாம் அழிந்துவிடக்கூடும். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹுஜராத் வசனம் இரண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பலமாக சப்தமிட்டு பேசக்கூடாது. மென்மையான முறையிலே தான் எதையாவது கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மென்மையான முறையிலே தான், சப்தமில்லாத வகையிலே தான் அவர்கள் கேட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர சராசரியாக ஒருவருக்கொருவர் சப்தமிட்டு கூச்சலிட்டு பேசுவதை போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்தில் அப்படி ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பேசுகின்ற அந்த ஒழுக்கம் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மதீனா மாநகரத்திலே சப்தங்களோ கூச்சல்களோ இரைச்சல்களோ யாரும் கேட்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அவர்களுடைய மறைவிற்கு பின்பாகவும் அந்த கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. குர்ஆனிலே அல்லாஹ் தன்னுடைய நபியை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கூறினானோ அந்த வகையிலே அவர்களை கண்ணியப்படுத்துகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.